வைரலாகும் இளம் பெண்ணின் வீடியோ, மக்களும் ஆதரவு, முதல்வர் அதிர்ச்சி. திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழக மக்களுக்கு பொன்னான நாள் என கூறி ஆட்சிக்கு வந்த விளம்பர விடியா அரசு பல்வேறு கவர்ச்சிகர தேர்தல் வாக்குறுதிகளை அளித்து மக்களிடம் ஆசை வார்த்தை கூறி ஆட்சிக்கு வந்தது. ஆனால் மின்கட்டணம், பால் விலை உயர்வு, சொத்து வரி என நம்பியிருந்த மக்களை ஏமாற்றிவிட்டு அனைத்தையும் உயர்த்தி உள்ளது. மின்கட்டண உயர்வால் சிறு குறு தொழிற்சாலைகள் முதல் நடுத்தர குடும்பங்கள் வரை பாதிக்கப்பட்டுள்ளன. அதன் ஓர் எடுத்துக்காட்டாகத்தான் இணையத்தில் பெண் ஒருவர் தன் வீட்டிற்கு வந்த மின்கட்டணத்தை ஆதாரமாக காட்டி திமுக அரசை வெளுத்து வாங்கி உள்ளார். இப்படியே சென்றால் நாங்கள் உணவு உண்பதா இல்லை சம்பாதிக்கும் வருமானத்தை மின்கட்டணத்துக்காக செலுத்துவதா என தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அந்த பெண் பேசுவதை யோசிக்க வைப்பதாகவும் நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை அளித்துவிட்டு எல்லா தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டதாக முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போன்று கண் துடைப்புக்காக ஒரு சில வாக்குறுதிகளை மட்டும் நிறைவேற்றிவிட்டு அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றிவிட்டோம் என தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் அரசாக உள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தேனொழுக பேசி திமுக அரசு ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த நிலையில் இந்தியாவின் பிரதமர் யார், மத்தியில் ஆட்சி அமைக்கப் போகும் அரசு எது என்பதற்கான அச்சாணிதான் மக்களவை தேர்தல். தமிழகத்தில் கடந்த 19ஆம் தேதி இந்த தேர்தல் நடைபெற்றது. இதற்காக பல கட்ட தேர்தல் பரப்புரைகளை நடைபெற்றது. திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் என முக்கிய கட்சிகள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டனர். இதில் முக்கியமாக தமிழகத்தில் மிக வேகமாக காலூன்றி வரும் தேசிய கட்சியான பாஜகவை மட்டுமே குறிவைத்து திமுகவினர் பரப்புரையில் ஈடுபட்டு வந்தனர். இதில் குறிப்பாக கேஸ் சிலிண்டர் விலை உயர்த்தியது தொடர்பாக பலவாறு பல பொய்களை பேசி உதயநிதி உள்ளிட்ட நிர்வாகிகள் பரப்புரை செய்து வந்தனர். இது பொதுமக்கள் மத்தியில் எதிரொலித்தது. ஆனால் அதனை எல்லாம் தாண்டி ஒரே மாதத்தில் வெளியான மின்கட்டணம் தற்போது அனைத்து மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது என்றே சொல்லலாம். 1000 ரூபாய் மின்கட்டணம் வந்தவர்களுக்கு 5000 ரூபாய் கட்டணமாகவும், 5000 வந்தவர்களுக்கு 10,000க்கு மேல் மின்கட்டணம் வந்த சம்பவம் தான் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த விஷயம் தற்போதைக்கு ஒன்றுமில்லை என்ற போதிலும் வரும் உள்ளாட்சி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இதனை மையமாக வைத்து எதிர்க்கட்சிகள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவார்கள் என்றும், இது மட்டுமின்றி நாள் ஒன்றுக்கு 5க்கும் மேற்பட்ட கொலை சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் சட்டம் ஒழுங்கு வேற சீர்கெட்டு சமுதாயத்தில் நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், ரவுடிகளின் அட்டகாசம், அரிவாள் கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுவதால் இதனை எப்படி சமாளிக்கப் போகிறது என இப்போதே பேசத் தொடங்கிவிட்டனர் அரசியல் கருத்தாளர்கள். இந்த விவகாரம் தற்போது முதல்வர் வரை சென்றிருக்கும் நிலையில் இதனை எப்படி சமாளிப்பது, என்ன செய்வது என ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. திமுக தற்போது மெல்ல மெல்ல சரிந்து வருவது கண்கூடாக பார்க்க முடிவதாக அரசியல் விமர்சகர்கள் பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.